ஒரு முக்கியமான கேள்வி சாமி. அந்த அருளாளர்கள் அப்படின்னு இறைவனுடைய அருள் பெற்றவர்கள்னு ஒரு பெரிய பட்டியல் இந்திய தத்துவத்தில் இருக்குது. அந்த அவங்க அழுத பிள்ளைக்கு பால் கொடுத்தார் ஞானசம்பந்தர் அப்படின்னு அம்மா இறைவ இறைவி வந்து கொடுத்தாங்கன்ட்டு. thirunavukkarasar க்கு வந்து சூளை நோய் கொடுத்து அவர் ஆட்கொண்டார்னு எங்கள் சைவத்தில் ஒரு செய்தி இருக்குது. sundararுக்கு தடுத்தாட்கொண்டார்னெல்லாம் செய்தி வருது. அவர்களையெல்லாம் அருளாளர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க நம்முடைய சைவத்தில். இன்னொரு கூட்டத்தார் வந்து திருமூலர் மாதிரி இருக்கிறவங்க, agasthiyar மாதிரி இருக்கிறவர்களெல்லாம் சித்தர்கள் அப்படின்னு தனியாக அவங்கள சொல்கிறாங்க. பதினெண்டு சித்தர்கள், பாம்பாட்டி சித்தர், இந்த அகப்பை சித்தர்னெல்லாம் சித்தர்கள்னு சொல்கிறாங்க. இப்போ இறை வழிபாட்டில் வந்து இந்த ரெண்டு பேருமே வந்து இறைவனை சிவனைத்தான் மையப்படுத்துகிறாங்க. ரெண்டு பேருமே வழிபாடுகள் நடத்துகிறாங்க. ஆனால் வந்து சைவத்தில் இன்னை வரைக்கும் வந்து மரபு வழி சைவத்தில் வந்து அருளாளர்களுக்கு தான் வந்து அங்கீகாரம் உண்டே தவிர சித்தர்களுக்கு பெரிய அங்கீகாரம் இது வரைக்கும் கிடைக்கவே இல்லை. இப்போது சித்தர் நெறி சிறந்ததா இல்லை அருளாளர்கள் நெறி சிறந்ததா? சைவத்தில் ஒரு வளரணும்னு நினைக்கிற ஒரு இளைஞனுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னா ரெண்டு நெறியில் எந்த நெறியை தேர்ந்தெடுத்துக்க சொல்லலாம் சார்?
எப்போ விஞ்ஞானத்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸு சமூகத்தில் ரொம்ப அதிகமாகுதோ, எப்போ காரணர்வுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வந்துச்சோ, அந்த சமூகத்தில் விஞ்ஞானபூர்ணமாக அது பரப்புனா தான் நல்லாயிருக்கும்.
சரி, கட்டாயம்.
ஆனால் விஞ்ஞானம் வளரணுன்னா அதுக்கு அருள் தேவையில்லையா?
ம் ம்
அப்படி இல்லை. இந்த bhuta siddhi என்ற ஒரு தன்மை இருக்குது.
சரி,
என்னென்னா வாழ்க்கையில் பல தன்மை, நம்ம ஆரோக்கியம் இருந்தாலும் சரி, வெளியே சூழ்நிலை இருந்தாலும் சரி, இது நம்ம கையில் எடுத்துக்கணுன்ற ஒரு ஆர்வம் மனிதனுக்கு இருக்குது.
எடுத்துக்கிடும் எடுத்துக்கிடணும்
இதில் ஒரு அழகு இருக்குது, இதில் ஒரு சக்தி இருக்குது.
நிச்சயம்.
இதில் அந்த ஆழ்மை எடுக்கிற மனிதனுக்கு மட்டும் இல்லை, பார்க்குறவங்க மித்தவங்க எல்லாமே ஒரு இது இருக்குது. வேற ஒன்றும் இல்லை, ஒரு சும்மா பால் உதைக்கணும் ஃபுட்பால்,
சரி
அது ஒரு அதில் ஒரு சித்தி வந்துருச்சுன்னா அது பார்க்கறதுக்கு பாருங்கள், பாதி உலகம் நைட்டில் எல்லாம் உட்காந்து பார்ப்பாங்க. எதுக்கு? சும்மா பால் தானே ஒதிக்கிறான், அதில் ஒரு சித்தி வந்துருச்சு யாரோ ஒருத்தருக்கு. அங்கே நூறு பேர் விளையாடுறாங்க, எல்லாருக்கும் வரல, யாரோ நாலு பேருக்கு அந்த சித்தி வந்துடுச்சு. சும்மா பால் ஒதுக்கிறது அவ்வளோதான், அதுலேயே அவ்வளோ சித்தி இருக்குது.
அப்படின்னா
இதே விதமாக பல சித்தி இருக்குது. எந்த ஒரு சித்தி நம்ம கையில் எடுத்தாலும் அதில் ஒரு அழகு, அதில் ஒரு சக்தி, அதில் ஒரு தன்மை இருக்குது. இது எப்பவுமே ஒரு இளைஞராக இருக்கிறவங்க இது பிடிக்கும், ஏதோ ஒரு சாதனை வேணும்
வேணும் வேணும்.
அருள்ன்றது எப்படின்னா, அருள் நோக்கி போகிற இவர் எப்படின்னா, இவர் அது இதெல்லாம் கையில் எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. இவர் முக்தி அடையணும், அவ்வளோதான்.
முக்தி அடையணும். ம்.
இவருக்கு உலகத்தில் இது கையில் எடுக்கணும் அது கையில் எடுக்கணும் செய்யணுன்ற நோக்கம் இல்லை. எப்படியோ போய் சேர்ந்துக்கணும். நான் சின்ன பையனாக இருக்கிறப்போ மைசூர் ஜூவில் எனக்கு ரொம்ப பேர் ஃப்ரெண்ட்ஸு.
சரி.
ஜூவில் இருக்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறது, உள்ளே போட்டாங்க அவரெல்லாம். நான் உள்ளே போகணுன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் நான் போயிடுவேன். அங்கே காலையில் போனால் சாயந்தரத்துக்கு அங்கேயே இருக்கிறது தான். நான் ஏதோ ஒன்று வாங்கி போகணும் அவருக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுக்குறதுக்கு. என்கிட்ட ரெண்டே ரூபாய் இருக்கும். அந்த ரெண்டு ரூபாயில் போய் கொஞ்சம் கெட்டு போயிருக்கிற மீன் இருக்கும், அது ரெண்டு கேஜி மூணு கேஜி கொடுத்துருவாங்க ரெண்டு ரூபாய்க்கு எனக்கு. அப்போது அது எடுத்துகிட்டு போவேன், வேறு காசு இல்லை. அங்கே போனால் ஒரு ரெண்டு அடிக்கு ஒரு இது போட்டிருப்பாங்க கேட்டு. நீங்கள் நின்று இப்போ அப்படி நடந்து போகணுன்னா டிக்கெட் வாங்கணும். இங்கே நுழைஞ்சி போனால் ஃப்ரீ குழந்தைக்கு எல்லாமே. ஸோ நான் எப்போவுமே இந்த இது வச்சுட்டு கையில் கீழே நுழைஞ்சு நான் போய்க்குவேன்.
கையில் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் நுழைஞ்சிரு.
இது இப்படி தான் நுழைஞ்சு போகணுன்னா அருள், சும்மா போய்க்குது எப்படியோ. நின்று போகணுன்னா சித்தி,
ஆஹா, ரொம்ப
திரும்ப இருந்தால் சித்தி. எப்படியோ போய் சேர்ந்துக்கணும், எனக்கு திரும்ப பற்றியெல்லாம் கவனமே இல்லை. போய் சேர்ந்துக்கணும் ரொம்ப ஆர்வம் ஆயிடுச்சு. சைடில் ஒன்றும் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை எனக்கு, போய் சேர்ந்துக்கணும் அவ்வளோதான். அப்படின்னு அருள்
அது அவரவர்களுடைய விருப்பங்கள் எப்படி இருக்குதோ விருப்பத்தை பொறுத்து.
ஒரு தனி மனிதனுடைய நோக்கம். ஆம்.
இதை இதை பெறணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா siddhar நெறி, நேரடியாக இறைவன் திருவடியை நோக்கிய பயணம்தான் முக்கியமானதுன்னு கருதுனாங்கன்னா அதுக்கு அருளாளர்களுடைய அருள் நெறி, அந்த நெறி தான் அதுக்கு பொருத்தமாக இருக்கும். ரொம்ப அழகான விளக்கம் சாமி. அப்புறம் ஒரு சங்கடமான கேள்வி நெடுநாளாக என்னுடைய உள்ளத்தில் இருக்குது, அதை தப்பாக நினைக்காம சொல்லணும். இப்போ கடவுள்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. நம்ம சிவான்னு வச்சுருக்கிறோம், விஷ்ணுன்னு அவங்க வச்சுருக்காங்க, வேறு வேறு மதத்தில் வேறு வேறு பேர் வச்சுருக்காங்க. நாம் மனிதர்கள் உயிர்கள்னு இருக்கிறோம். இப்போ இப்போது கடவுளுக்கும் உயிர்களுக்கும் இடையில தான் அந்த இந்த பாலம் இருக்குது. அவன் படைக்கிறான், நாம் படைக்கப்படுறோம். படைக்கப்பட்ட நாம் வந்து அவனை நோக்கி நம்முடைய விருப்பங்களை எல்லாம் கேட்டுக்கிட்டு அவனுடைய திருவடியை பேர் நோக்கி போகிறதுக்காக பயணத்தை மேற்கொள்கிறோம். அதுக்கு பல வகை இருக்குது. அதெல்லாம் இப்போ நீங்கள் நிறைய விளக்கி சொன்னீங்க, நானும் அதை நிறைய படிச்சிருக்கேன். இந்த இறைவனுக்கும் பக்தர்களுக்கும் இறைவனுக்கும் அடியார்களுக்கு இடையில குரு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எப்படி வந்தது சாமி? அது எதற்காக, அதனுடைய நோக்கம் என்ன? அவங்க குருவாக இருக்கிறவர்கள் வந்து கடவுளினுடைய கடவுளே குருவாக வர்றாரா, இல்லை குருங்கிறது மனிதர்களாக இருக்கிறவங்க கடவுளை அறிந்தவர்களா? அப்படியே அவரே வந்து இறைவனாக இருப்பார்னா அவரே இறைவனை வணங்குறதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது?